அம்மா வடிவு, இதோ வந்துட்டேன்.
இந்த நகையோட ஒண்ணு பார்க்கும்போது எவ்வளவு லட்சுமிகரமா இருக்கு. எங்கேயாவது வெளியே போறியாம்மா?
ஆமாமா, திருவிழாக்கு போறேன். அப்பா டவுன் வரைக்கும் போயிருக்காரு, அவருக்காக தான் காத்துட்டு இருக்கேன். என் கண்ணு வந்துட்டியா? கருப்பாயி, தண்ணி தொட்டியை திறந்து விடுமா? என்னப்பா இவ்வளவு நேரம்?
டவுன் பஸ் கிடைக்கலம்மா. இந்தா. பண்ணையில பாதி வேலைய நம்ம கருப்பாயே செய்திருது.
என்ன வேலையெல்லாம் முடிஞ்சுதா? பசிக்குதா?
உன்னை குடும்பம் சாப்பிடட்டும்.
ஏன்பா கருப்பாய்க்காக ஒரு ரசாலையாவது வாங்கிட்டு வந்துட கூடாதா?
உங்க ரெண்டு பேருக்கும் விலைவாசியே தெரியறது இல்லம்மா. ஏம்மா பால் வண்டி வந்தாச்சு போல் இருக்க.
போம்மா போ.
செல்லத்துரை, இந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு கருப்பாய் இருந்தாலே போதும்பா.
ஆமாப்பா, பொறுப்பில்லாத பிள்ளைகளுக்கு தகப்பனா இருக்கிறத விட இப்படி கடமையை செய்யற கருப்பாய்க்கு எஜமானா இருக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
இதுகிட்ட மனுஷனே தோத்துருவான் போல் இருக்குதே. கறக்கிறத தவிர மத்த எல்லா வேலையும் செய்யுது.
அதை நான் மனுஷங்கிட்ட விட்டுட்டேன்.
கொடியேடு.
இந்தா, ஏன் தெரியுமா, கறக்கிறது மனுஷனுக்கு கை வந்த கலை. அதுல நியாய அநியாயம் பார்க்க மாட்டான், கறந்துகிட்டே இருப்பான்.
வணக்கம் செல்லதுரை.
வணக்கம் வணக்கம், வாங்க.
பாலம் கட்டுறதுக்காக கான்ட்ராக்டர் வடிவேலுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்தீங்களே, அது இன்ன வரைக்கும் அப்படியே நிக்குது.
ஆமா,
சீக்கிரமா பணத்தை கொடுக்க சொல்லுங்க. இல்லன்னா கோர்ட்டு கச்சேரி அது இதுன்னு அலைய வேண்டி வரும்.
அதெல்லாம் வேண்டாங்க, பையன் நானே இருக்கேன், சீக்கிரமா பணத்தை திருப்பி கொடுத்துருவான்.
அதத்தான் நானும் விரும்புறேன். அப்புறம் போயிட்டு வரட்டுங்களா?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
செல்லத்துரை, உன் மனசுல என்ன கலியுக கர்ணன்னு நினைச்சிருக்கியா?
என்ன பரமசிவம்?
கண்ட வயலுக்கெல்லாம் கடனை கொடுக்குற, கண்ட இடத்துல கையெழுத்து போடுற, கொஞ்சம் பார்த்து நடந்துக்குப்பா.
பரமசிவம், பெத்தவங்க செய்யறது பிள்ளைகளுக்குன்னு சொல்லுவாங்க. நான் செய்யற தர்மமும் உதவியும் என் குழந்தைய காப்பாத்தாமலா விட்டுடும். இந்த அம்மா, இதுல 15,000 ரூபாய் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா நகைகளையும் வாங்கி இந்த பணத்தையும் சேர்த்து வச்சுட்டேன். ஒரு நல்ல பையனா கிடைச்சிட்டா உன் கல்யாணத்தையும் முடிச்சிருவேன்.
அப்படி என்னப்பா நான் உங்களுக்கு சுமையா இருக்கேன்?
வடிவு,
என்ன ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டா அப்புறம் நீங்க தனிமரம் ஆயிடுவீங்க. பிறகு உங்களை யார் கவனிச்சுக்குவாங்க?
பெத்தவங்களை பத்தி கவலைப்படுற பிள்ளைங்க இப்ப ரொம்ப குறைச்சலுமா. நான் கொடுத்து வச்சவன்.
அப்பா, எனக்கு பெரிய இடத்த மாப்பிள்ளை பார்க்கணும்னு நினைக்காதீங்கப்பா. கை நிறைஞ்ச காசை விட கண் நிறைஞ்ச புருஷன் தான்ப்பா முக்கியம். அப்படி ஒரு புருஷனும் கிடைச்சு அதோட நீங்களும் என் கூடவே இருந்துட்டா என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
மகமாய் புண்ணியத்துல உன் மனசு போலவே எல்லாம் நல்லபடியாவே நடக்குமா, கவலைப்படாத. வடிவு, இந்த பணத்தை கொண்டு போய் உள்ள வைமா.
செல்லதுரை, நீ தான்ப்பா என்ன காப்பாத்தணும், நீ தான்ப்பா என்ன காப்பாத்தணும்.
என்னப்பா, என்ன கந்தப்பா, எந்திரி எந்திரிப்பா, உட்காரு உட்காருப்பா உட்காரு. என்ன விஷயம்?
வர வேண்டிய பணம் கைக்கு வரல. சொன்னபடி சீர்வரிசை செய்யலைன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மட்டும் நடக்கலைன்னா நான் உயிரோட இருக்கவே முடியாது செல்லதுரை.
வடிவு, அந்த பணத்தை கொண்டு வாமா. பிரச்சனைகள் வர்ற போது பயந்து சாகிறவன் கோழை, அதை எதிர்நீச்சல் போட்டு சமாளிக்கிறவன் தான் மனுஷன்.
இந்தாங்கப்பா.
கந்தப்பா, இதுல 15,000 ரூபாய் இருக்கு. நம்ம ரெண்டு பேருடைய சிறு வயசு பழக்கத்தை வச்சு என் மக கல்யாணத்துக்காக வச்சிருந்த இந்த தொகையை உங்ககிட்ட தர்றேன். சீக்கிரம் கொடுத்துருப்பா.
அறுவடை முடிஞ்சு அடுத்த நிமிஷமே கொடுத்துட்றேன். நான் வர்றேன் செல்லதுரை.
சரி, சந்தோஷமா போயிட்டு வா கந்தப்பா. புறப்படு.
அம்மா வடிவு, வர்றம்மா.
மிஸ்டர் செல்லதுரை, இவர் தாங்க செல்லதுரை.
இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
எதுக்குங்க?
ஜாமீன் கையெழுத்து போட்டு வடிவேலுக்கு பணம் வாங்கி கொடுத்தீங்க, அவர் கட்டல. உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பணும், நீங்களும் எந்த ஒரு முயற்சியும் செய்யல. அதனால உங்க சொத்துக்களை பூரா ஜப்தி பண்ண சொல்லி கோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு. இங்க இருந்து எதையும் எடுக்காம வெளியே போயிடுங்க.
யாராவது அழுதா அதை துடைக்கிற முதல் கை செல்லதுரை கையா தான் இருக்கும்.
நம்ம ஊரு நல்லா இருக்கணும், நம்ம ஜனங்க முன்னுக்கு வரணும்னு பாடுபட்ட நல்ல மனுஷன் செல்லதுரை.
கந்தப்பா, பெத்து வச்ச புள்ளையும் கொடுத்து வச்ச கடனும் சமயத்துல உதவுங்கிறது எவ்வளவு சரியா போச்சு பாத்தியா?
நீ என்னப்பா சொல்ற?
உன் மகா கல்யாணத்துக்காக நான் கொடுத்த பணம் இப்ப என் மகா கல்யாணத்துக்கு உதவ போகுதுன்னு சொன்னேன்.
ஜப்தி நடந்த அதிர்ச்சியில உனக்கு மூளையே குழம்பிட்டுதுன்னு நினைக்கிறேன்.
கந்தப்பா,
நல்லா யோசனை பண்ணி சொல்லப்பா.
நீ இந்த பூமியை நம்பி பிழைக்கிற விவசாயி, பணத்தை என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லி இந்த பூமி மேல நீ சத்தியம் பண்ணி சொல்லு.
இதே பூமி மேலத்தான் நானும் சத்தியம் பண்ணி சொல்றேன், பணத்தை நான் உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டேன்.
பர்மா வடிவு, இப்போதைக்கு உனக்கு துணையா இருக்கிறது இந்த கருப்பாய் ஒண்ணுதான். நீயும் பட்டினி கிடந்து அதையும் பட்டினி போடாதம்மா.
ஆமாமா, மாட்டுக்கு மடி வத்தி போச்சுன்னா அப்புறம் கஞ்சிக்கே வழி இல்லாம போயிடும். நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். முதல்ல அதுக்கு தண்ணி வச்சுட்டு நீயும் சாப்பிடுமா.
சரிதான், இதை சமாதானப்படுத்துறதே பெரும்பாடா இருக்கும் போது.
இன்னையோட 3 நாளா இவனோட சேர்ந்துகிட்டு இதுவும் பச்சை தண்ணி கூட குடிக்காம அடம் பிடிக்குதுங்க.
எருமேனு கேலியா பேசுறோம். ஆனா வளர்த்தவங்க மேல இதுக்கு இருக்கிற பாசம் கூட பிள்ளைங்களுக்கு இருக்க மாட்டேங்குது.
நீ எப்ப தண்ணி குடிக்கிறியோ அப்பதான் நானும் சாப்பிடுவேன்.
வடிவு, என்னம்மா என்னமாச்சு?
வடிவு, என்னம்மா வடிவு?
வடிவு, என்னமாச்சு?
லேசா தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு.
பாத்தியாமா, பசி மயக்கம்தான். முதல்ல நீ சாப்பிடு. நீங்க ரெண்டு பேரும் பட்னியா கிடக்கிறதுனால போன புண்ணியமா திரும்பி வந்துருவா போறாரு. சாப்பிடுமா. இந்தா சாப்பிடுமா, சாப்பிடு.
சாப்பிடுமா.
எங்க அப்பா சொன்னது சரியா தான் போச்சு. கூட பிறந்தவங்க கூட இப்படி பசங்க காட்டி பட்டினி கிடக்க மாட்டாங்க. இந்த கருப்பாயி துணையிலேயே நான் என் காலத்தை ஓட்டிருவேன்.